சூரியன் எஃப்எம், உங்கள் சூரியகுமார். இப்போ வாக்காளர் இறுதிக்கட்ட விழிப்புணர்வு தகவல் கொடுக்கணும்னு தோணுச்சு. அதனால் ஸ்பெஷலாக ஒரு வீடியோ போடுறோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் சூரியனை பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ எம்பி செலக்ட் பண்ணுறீங்க. எம்எல்ஏ எம்பி செலக்ட் பண்ணுறவங்களுக்கு கூட ஜிஎஸ்டி பிரச்சனை இருக்குது. அதுலேயும் அந்த தொகுதி மேம்பாட்டு நிதி வருது இல்லையா, அதுலேயும் வந்துட்டு ஜிஎஸ்டி இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு பாலம் கட்டுறதுக்கோ இல்லை ரோடு போடுறதுக்கோ இல்லை ஒரு ஸ்கூல் கட்டுறதுக்கோ போகும்போது அதுலேயும் அவங்க ஜிஎஸ்டி ஃபேஸ் பண்ணி தான் உங்களுக்கு அதை கழிச்சிக்கிட்டு தான் உங்களுக்கு அந்த பணமே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாத கான்ட்ராக்டர்ஸ் வந்து சிஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டி கான்ட்ராக்டர்ஸ் எந்த ஒர்க் எடுத்து பண்ணாலே அதில் அந்த பிரச்சனை இருக்குது. அதனால் மக்களே விழிப்புணர்வு இருங்க. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா லாக்டவுன் பீரியடு வேர்ல்டு ஃபுல்லாக லாக்டவுன் போட்டாங்க. 144 ரூல் வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் வந்து 144 ரூல் போடுற மாதிரி இந்தியா ஃபுல்லாக வந்து லாக்டவுன் கொண்டு வந்தாங்க. லாக்டவுனில் கொண்டு வந்த அந்த பொருளாதார சிக்கல் எல்லாம் எவ்வளோ பேர் இஎம்ஐ கட்ட முடியல, லோன் கட்ட முடியல, அதெல்லாமே அந்த அந்த சிக்கலில் வேலை எத்தனை பேருக்கு போச்சு, அதெல்லாமே அவங்க சிக்கலெல்லாம் மீட்டுட்டாங்களா? அந்த லாக்டவுன் எல்லாம் எப்படி அந்த அவங்க அதுக்கப்புறம் பொருளாதாரத்தை மீட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பெரிதும் கை கொடுத்தது வந்து ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டி பணம் தான். ஜிஎஸ்டி பணத்தை வந்து நம்மக்கிட்ட வசூல் பண்ணிக்கிறது, நம்மளுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதில்ல. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ வெள்ளம் நடந்ததுக்கு கூட, ஃப்ளட் வந்ததுக்கு கூட கேரளாவிலையும் கொடுக்கல, தமிழ்நாட்டிலையும் ஃப்ளட் வந்ததுக்கு கொடுக்கல. அவங்க ஆட்சி புரிஞ்ச பிஜேபி ஆட்சி புரிஞ்ச காலத்தில் ஃப்ளட் வந்ததுக்கு பணம் கொடுக்கவே இல்லை. பணம் ஃப்ளட் வந்ததுக்கு கொடுக்கல. ஆனால் வந்து கோர்ட்டில், சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க. கொரோனாவில் கோவிட்-19 இறந்தவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து 5 லட்ச ரூபாய் கொடுங்கன்னு சொன்னால் 50,000 ரூபாய் தான் கொடுத்தாங்க. இது ஒரு அப்டேட் ஆச்சா? அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா மாண்புமிகு முதல்வர் ஐயா வந்து பொறுப்பேற்ற உடனே என்ன பண்ணாங்கன்னா, செகண்ட் லாக்டவுனு அந்த டைம் முடிஞ்ச வந்த டைமில் அப்போ பதவியேற்ற உடனே வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் காப்பீட்லேயே வந்துட்டு நீங்கள் கோவிட்-19க்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலாம் அப்படின்னு கொண்டு வந்தார். அது மட்டுமா, கொரோனாவில் பெற்றோர் ரெண்டு பெற்றோரும் ரெண்டு, அதாவது அப்பா அம்மா ரெண்டு பேரையும் இழந்த இளைஞர்களை கைவிடக்கூடாதுன்னு அவங்களுக்கு அரசு பணியில் முன்னுரிமை கொடுத்து அவங்களுக்கு அரசு பணி கொடுக்கப்படும்னு அறிவிப்பு கொண்டு வந்தார். வெறும் 50,000 ரூபாய் கொடுத்தவர் எங்கே, அரசு பணி கொடுத்தவர் எங்கே? கோவிட்-19 இருந்தவங்களுக்கு அதெல்லாம் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கலான்னு சொன்னார். அது மட்டுமா, இன்றைக்கி காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா 25 லட்ச ரூபாய் வரையும் ஹெல்த் இன்சூரன்ஸ் பார்த்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே மக்களை விழிப்புடன் இருந்து ஆதரவு பேர் இந்தியா கூட்டணி அவங்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யணும்னு சொல்லி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள் கொண்டு என்னோட இறுதிக்கட்ட வாக்காளர் விழிப்புணர்வு தகவலை முடிச்சுக்கொள்கிறேன். Thank you.